எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு இவ்வளோ சிறப்பாக்கிய மாண்புமிகு முதலமைச்சருக்கு எங்கள் ஃபேமிலி சார்பாகவும் எங்கள் நாடகப்பிரியா குழு சார்பாகவும் ஒரு பெரிய நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த நாடகமே வந்து எங்கள் அப்பாவோட ஒரு ஒரு ஒன் மேன் ஷோ மாதிரி தான். He's a self made man. So இது வரைக்கும் யாருமே ஒரு பேக்கப் பண்ணாமல் எதுவுமே இல்லாமல் இன்னி வரைக்கும் தனியாக ஜெயிச்சு காமிச்ச ஒரே ஆள் வந்து எங்கள் அப்பா மட்டும்தான். ஸோ இன்னைக்கு அவர் ஒருத்தருக்காக இங்கே எல்லாருமே வந்தது எங்கள் ஃபேமிலி சார்பாகவும் எங்கள் நாடக குழு சார்பாகவும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அப்பா சொன்ன மாதிரி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஷோக்கு வந்து கலைஞர் ஐயாவும் ஸ்டாலின் சாரும் வந்தார். ஸோ இன்னைக்கு வந்து செவன் தௌசண்ட் ஷோக்கு சீஃப் மினிஸ்டராக அவர் இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் ஒரு வாட்டி நான் வந்து அப்பாவோட சார் சொன்ன மாதிரி அப்பாயின்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை. அவர் பர்த்டேக்கு வந்து கோபாலபுரத்தில் வந்து விஷஸ். ஸோ அப்பா வந்து கிளம்புனாரு, அவர் கூட போயிட்டேன். ஸோ போனப்புறம் நான் ஒரு சின்ன ஒரு பேப்பர் ஒரு பென்னு வச்சுருந்தேன். அவர் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், சார் எனக்கு ஒரு கலைஞர் சார்கிட்ட சொன்னேன், ஐயா எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் மட்டும் வேணும், நீ என்ன பண்ண போற அதை வச்சுக்கிட்டு அப்படின்னாரு. இல்லை நான் பத்திரமா எப்பவுமே வச்சுப்பேன்னு. எவ்வளோ பேர்கிட்ட அது இருக்குன்னு தெரியாது, இன்னி வரைக்கும் நான் அதை பத்திரமா வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு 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 கனெக்ஷன், ஒரு நெருக்கமான ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி எங்கள் அப்பாவோட அறுபதாவது கல்யாணத்து போது நிறையா பேர் இன்வைட் பண்ணியிருந்தோம், அரசியல் ரீதியாக சினிமா ரீதியாக. அது எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் கலைஞர் ஐயா வந்து நான் வருவேன்னு சொன்னார். கண்டிப்பாக அவர் வந்து அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து பிளெஸ் பண்ணார். அதெல்லாம் வந்து எப்போவுமே ரொம்ப மறக்க முடியாது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அவர் ஒரு நல்ல முடிவு எடுப்பார்னு நான் நாங்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு நான் ஆக்சுவலாக நான் ரொம்ப இந்த மாதிரி வாழ்த்துறை இதெல்லாம் நான் பேசினதே கிடையாது. அண்ட் இன்னைக்கு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் அப்பா இங்கே கொடுத்துருக்காரு, இங்கே எல்லார் முன்னாடியும் பேசுறதுக்கு. ஸோ அதுக்கு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே வந்து ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே எங்கள் ஃபேமிலி சார்பாகவும் எங்கள் நாடகப்பிரியா சார்பாகவும் ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.